இந்த பேப்பர்ல சர்க்கரைன்னு எழுதி நக்குனா இனிக்காதுன்னு நம்மளாலே ஒரு விஷயம் சொல்லுவாங்கல்ல, அதுதான் விஜயோட அரசியலை. அனில் பேப்பர்ல சர்க்கரைன்னு எழுதி அதன் குஞ்சுகள்கிட்ட நக்க சொல்லி கொடுக்குறாரு, இதை நக்கி பாருங்கடா இனிப்பா இருக்கும்னு. அவனுங்களும் கூச்சமே படாம அதை வாங்கி நக்கி பார்த்துட்டு ஆஹா எத்தனை இனிப்பாக இருக்கிறதுன்னு ஈன்னு இழிக்கிறானுங்க. இதுதான் பிராக்டிக்கலான உண்மை. இந்த கேவலத்தையெல்லாம் எங்க போய் சொல்றதுன்னு தான் எனக்கு தெரியல. அதாவது இவர் பிஜேபிக்கு எதிராக வாயவே திறக்க மாட்டாராம், கான்டெம்பரரி இஷ்யூக்கெல்லாம் கருத்தே சொல்ல மாட்டாராம், எதையும் செய்ய மாட்டாராம். ஆனால் இவர் பிஜேபி எதுக்குறாராம், திமுக பிஜேபிக்கு எதிராக பிஜேபியோட வெகுஜன மக்கள் விரோத போக்குக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்துமா, கள போராட்டம் நடத்துமா, அனுதினமும் அதற்கு எதிரான அரசியலை செய்யுமா. ஆனால் அவங்க கள்ள கூட்டணி வச்சுக்கிட்டு கூத்தடிக்கிறாங்களாம், இவர் நேரடியாக அதை எதிர்த்து புடுங்கி தள்ளுறாராம். ஏங்கண்ணா விஜய்னா, இப்போ பீகார் எஸ்ஐஆர் இஷ்யூ இந்தியா முழுக்க சந்தி சிரிக்குது, அதில் உங்கள் ஸ்டாண்டு என்ன? அதை பற்றி நீங்கள் ஏன் இது வரைக்கும் வாயே திறந்து பேசலை? அத்தனை கட்சிகளும் பேசிருச்சு, ஆனால் நீங்கள் வாயவே திறக்க மாட்டேங்கிறீங்களே, நீங்கள் எங்கே ஊ ஊ ஊ ஊரில் போயிருந்தீங்கன்னு நான் கேட்குறேன். இன்னும் எத்தனை கதை? இப்போ குடியை கெடுக்கிற சட்டம் ஒன்று அவங்க கொண்டு வந்திருக்காங்க, சர்வாதிகார ஆட்சியை நோக்கி இந்தியாவை தள்ளுறாங்க. அதாவது அது யாராக இருந்தாலும், அரசியல்வாதிகள் யாராக இருந்தாலும் அவங்க மேலே குற்றச்சாட்டுன்னு வைக்கப்பட்டு 30 நாள் சிறையில் இருந்துட்டாவே அத்தனை பேர்த்தையும் இமீடியட்டாக டிஸ்மிஸ் பண்ணிடணும்னு ஒரு கொடூரமான சட்டத்தை கொண்டு வர முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எதிர்கட்சியே இல்லாத இந்தியாவை நோக்கி இந்த சட்டத்தின் மூலமாக பிஜேபி தள்ள முயற்சி பண்ணுது. இதை பற்றியெல்லாம் நீங்கள் ஏன் வாயவே திறக்கல? திரும்பவும் கேட்குறேன், நீங்கள் எங்கே ஊ ஊ ஊ ஊரில் போயிருந்தீங்கன்னு நான் கேட்குறேன். எதிர்கட்சியாக இருக்கும்போது கோ பேக் மோடி, அதுவே ஆளுங்கட்சியாக மாறிட்டா welcome மோடியா, இது என்ன அநியாயம் அப்படின்னு டிஎம்கேவை நீங்கள் அட்டாக் பண்ணுறீங்க. நியாயம்தான். எதிர்கட்சியாக இருக்கும்போது அவங்க கோ பேக் மோடின்னு பலூன்லாம் விட்டாங்க தான். அதுவே ஆளுங்கட்சியாக மாறினதுக்கப்புறம் மோடி வந்தாருன்னா அதுக்குண்டான எதிர்ப்பு அவங்க தெரிவிக்கிறதில்ல தான். ஏன்னா எதிர்கட்சியாக இருக்கும்போது இருக்கிற சுதந்திரம் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இருக்காது. நமக்கு பிடிக்குதோ இல்லையோ மோடி தான் நமக்கும் பிரதமர். ஒரு பிரதமர் ஒரு மாநிலத்துக்குள்ள வரும்போது அவருக்கு உண்டான மரியாதையை கொடுக்கணும், அவரை பாதுகாப்பாக திருப்பி அனுப்பணும். அந்த பொறுப்பு ஆளுங்கட்சிக்கு இருக்குது. அதனால அதை அவங்க செய்கிறாங்க. சரி, அவங்க நீங்கள் சொல்கிற மாதிரி மோடியோட கூட்டு வச்சுக்கிட்டு தான் இப்படி கோ பேக் மோடின்னு சொல்லாமல் இருக்கிறாங்கன்னே வச்சுக்குவான். இப்போ நீங்கள் எங்கே ஊரில் போயிருந்தீங்கன்னு கேட்குறேன். மோடி வந்த அன்னைக்கு அதை பற்றி ஏதாவது வாயை திறந்து பேசுனீங்களா? இல்லை டிஎம்கே செய்யாத எதையாவது நீங்கள் செஞ்சு காட்டினீங்களா? பாருங்க, அவர் ஸ்டாலினே களத்தில் இறங்கியெல்லாம் கோ பேக் மோடின்னு மோடி எதிர்க்கல, நானே களத்தில் இறங்கிட்டேன் பாருங்க, வெகுஜன மக்களை திரட்டி மோடிக்கு எதிராக ஒரு பெரிய போராட்டத்தையே நடத்தி இந்தியாவின் கவனத்தையே ஈர்த்திருக்கிறான் அப்படின்லாம் சொல்றதுக்கு உங்ககிட்ட ஒரு கூந்தல் அளவுக்காவது மேட்டர் இருக்குதான்னு நான் கேட்குறேன். இந்த விளக்கெண்ண பிஜேபிக்கு எதிராக எதையுமே பண்ண மாட்டாராம், ஆனால் பேப்பரில் இனிப்புன்னு எழுதி கொடுப்பாராம், அதை நக்கி பார்த்துட்டு ஈ இனிக்குதுன்னு இழிக்கணுமாமா. என்ன உங்க கேவலம் கட்ட ரசிக குஞ்சு மாதிரியே எங்களையும் நினச்சிட்டீங்களா? ஏங்கண்ணா விஜய்ண்ணா? சரி, இதெல்லாம் கூட விடுங்க. அவங்க 100 நாள் வேலை திட்டத்துக்கு பணம் தர மாட்டாங்க. ஆல்மோஸ்ட் அந்த திட்டத்தை ஒழிச்சு கட்டுற ஸ்டேஜுக்கு அதை கொண்டு வந்துட்டாங்க.
பள்ளி கல்வித்துறைக்கு உண்டான நிதியை தர மாட்டேங்கிறாங்க. இதுக்கு எதிராலாம் ஏதாவது நீங்க போராட்டம் நடத்துறீங்களா? இதுல திமுகவை கூட நீங்க சேர்த்துக்கலாம். பள்ளி கல்வி துறை நிதியை மத்திய அரசு தரமாட்டேங்குது, இதுல திமுகவும் கூட்டு சேர்ந்து கூத்தடிக்குது. அவங்க கொடுக்காத மாதிரி நடிப்பாங்களாம், இவங்க கேட்கிற மாதிரி நடிப்பாங்களாம், ரெண்டு பேரும் கூட்டு களவாணிகள் தான் அப்படின்னு வெகுஜன மக்களை திரட்டி ஏதாவது போராட்டம் நடத்திருக்கீங்களா? மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவோட கவனத்தை ஈர்க்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறீங்களா? நீங்க ஒரு அரசியல் சூப்பர் ஸ்டார் தானே, நீங்க இந்த மாதிரி விஷயத்தை கையில் எடுத்தா நேஷனல் மீடியா வரைக்கும் அதுக்குண்டான அட்டென்ஷன் கிடைக்கும், அதிகாரம் ஒரு 0.5% அதை பத்தி யோசிக்கும். அந்த மாதிரி எதையாவது பண்ணியிருக்கிறீங்களா? திமுக பள்ளி கல்வித்துறை நிதி வராததுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் நடத்திக்கிட்டு இருக்குது. இவர் எதையும் செய்ய மாட்டாராம். ஆனா இவர் பிஜேபியும் எதிர்க்கிறாருன்னு அனில் குஞ்சுகளோட சேர்ந்துக்கிட்டு நாமளும் கூவணுமா? ஏன்டா அனில் குஞ்சுகளா, என்னடா இதெல்லாம் அயோக்கியத்தனா? உண்மையில டிஎம்கேவுக்கு போற மைனாரிட்டிஸ் ஓட்டை டிஸ்டர்ப் பண்றதுக்காக RSS all இறக்கப்பட்டிருக்கிற ஒரு அடியால் தான் இந்த விஜய். அதுல எல்லாம் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஆனா இந்த பித்தலாட்டத்தை எல்லாம் புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு அந்த பக்கம் பாய்கள்லாம் ஒன்றும் முட்டாள் கிடையாது. ஆக்சுவலா கமல் ஏற்கனவே இதை ட்ரை பண்ணாப்ல, அந்த ரூட்ல தான் விஜய் போயிட்டு இருக்கிறாரு. இவராவது சும்மா பொத்தம் பொதுவா என்னைக்காவது ஒரு நாளைக்கு மேடையை போட்டு பாய்களுக்கு எதிராக ஆட்சி நடத்துறதுக்காக தான் நீங்க தலைமை அமைச்சராக இருக்கிறீங்களா மிஸ்டர் மோடிஜின்னு கேட்கிறாரு. கமல்லாம் அடுத்த ஸ்டெப்புக்கே போனாரு. அதாவது சுத்தியும் இஸ்லாமியர்களை நிக்க வச்சுக்கிட்டு நடுவால நின்றுக்கிட்டு இவர் என்ன பேசினார்னா, இந்தியாவின் முதல் தீவிரவாதி ஒரு இந்து, அவன் பேரு கோட்சே அப்படின்லாம் இஸ்லாமியர்களை குசிப்படுத்த முயற்சி பண்ணாரு. ஆனா அவங்க கிளியரா இருந்தாங்க, அதுக்கு எந்த ரியாக்ஷனையும் காட்டல. பட்டு தெளிவா இருந்த இஸ்லாமியர்கள் அந்த இடத்துல கை கூட தட்டல, கல்லு மாதிரி இருந்து கமலை விரட்டி விட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இவங்கெல்லாம் யாருன்னு தெளிவா தெரியும். இந்த சினிமாக்காரங்கெல்லாம் வந்து நான் உங்களை காப்பாத்துறேன்னு எந்தெந்த மாதிரி குரலி வித்தையை காட்டுவாங்க, எப்படியெல்லாம் குடியை கெடுப்பாங்கன்றத இஸ்லாமியர்களுக்கு தெள்ள தெளிவா தெரிஞ்சதுனாலதான் அடுத்த எலெக்ஷன்லயே கமலுக்கு வலுவா ஆப்படிச்சாங்க. இவங்க சினிமாவில் பணம் சம்பாதிக்கிறதுக்காக இஸ்லாமியர்களை எப்படிப்பட்ட பயங்கரவாதிகளா வேணும்னாலும் காட்டுவாங்களாம். ஆனா அரசியல்னு வந்துட்டா நான் தான் உங்களோட பாதுகாவலர்னு ஈன்னு இழிச்சிக்கிட்டு வந்து நிற்பாங்களாம். உடனே இஸ்லாமியர்கள்லாம் நம்பி இவங்க பின்னாடி போயிடணுமா? இந்த விஷயத்துல கமலுக்கு கொஞ்சமும் சளைக்காத ஆள் தான் இந்த வீணா போன விஜயம். இவரும் இஸ்லாமியர்களை பயங்கரவாதிகளை காட்டுறதுல கொஞ்சமும் சளைச்ச ஆள் கிடையாது. அதனால விஜய்ங்கண்ணா, இப்படி பிஜேபியை எதிர்க்கிறதா பம்மாத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு தெரியாதீங்க. உங்களை மாதிரி பல பேர்களை பார்த்தாச்சு, எல்லாத்துக்கும் என்ன கொடுக்கணுமோ அதை கரெக்டாக கொடுத்தா உங்களுக்கும் கரெக்டாக நடக்க வேண்டியது நடக்கும். அப்போ சரியான நேரத்தில் சரியாக சொல்லுவோம். வேற ஏதாவது மெத்தேடில் அரசியல் பண்ண ட்ரை பண்ணுங்க, டெபாசிட்டாவது வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உண்மையில விஜய் கிட்ட அரசியல்ல எந்த செயல் திட்டமும் கிடையாது, எந்த ஐடியாவும் கிடையாது. இந்த மாதிரியான கோமாளிகள்லாம் பேராபத்தானவர்கள். எந்த செயல் திட்டமும் இல்லாம எதுவுமே இல்லாம நான் ஆட்சிக்கு வந்து எதையாவது பண்ண போறேன்னு சொல்ற இந்த மாதிரி கோமாளிகள்லாம் திரும்பவும் சொல்றேன், பேராபத்தானவர்கள். இவங்களையெல்லாம் ஆரம்பத்திலேயே அடிச்சு விரட்டுனா, நீ ஆட்சிக்கு வந்து என்னையா பண்ண போறேன்னு கேட்டா சும்மா பொத்தம் பொதுவா உருட்டுறாரு. அதாவது குழந்தைகள், ஆண்கள், பெண்கள், வயதானவர்கள் அத்தனை பேரின் பாதுகாப்பையும் உறுதி செய்வோம். அதே மாதிரி விவசாயிகள், நெசவாளிகள், மாற்றுத்திறனாளிகள், மீன் பிடிப்பவர்கள் அத்தனை பேர்த்துக்கும் நான் நல்லது செய்வேன் அப்படின்னு பொத்தம் பொதுவா உருட்டுறாப்புல. இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் எந்த செயல் திட்டமும் இல்லாமல் பொத்தம் பொதுவாக உருட்டுறவர்கள்லாம் பேராபத்தானவர்கள். சரி, இப்போ எப்படி பாதுகாப்பை எல்லாத்துக்கும் உறுதி செய்வ, அதில் உன்னோட புரிதல் என்ன, இப்போ என்ன பாதுகாப்பு குறைபாடு இருக்கிறதா நீ ஃபீல் பண்ணுற, அதில் நீ எதையெல்லாம் சரி பண்ணுவ, எல்லாத்தையும் சொல்ல தேவையில்ல, ஏதோ ஒன்று ரெண்டு விஷயங்களையாவது சொல்லலாம்ல. அப்படி ஏதாவது இந்த வீணா போன விஜய்கிட்ட பதில் இருக்குதா? சும்மா இந்த இத்து போன பீத்த கதையை வேணும்னா நாளைக்கு இவர் ஆட்சிக்கு வந்தால் சொல்லலாம். அதாவது எல்லா தொகுதியிலையும் நானே நிற்கிறதா நினச்சிக்கிட்டு எனக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் நாளைக்கு ஆட்சிக்கு வந்து இவர் ஆட்சியில் தப்பு நடந்தால் இதே மாதிரியான பீத்த பதில தான் சொல்லுவார். அதே தைரியமாக இருங்க, நானே உங்கள் கூட இருக்கிறதா, என்ன சித்தப்பனா பெரியப்பனா தாய் மாமனா யாரா வேணும்னாலும் நினச்சிக்கங்க, நான் உங்கள் கூட இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு தெம்பு கிடைக்கும் அப்படின்னு இந்த மாதிரி இத்து போன பீத்த கதையை வேணும்னா எதையாவது சொல்லலாமே தவிர பிராக்டிக்கலாக செய்கிற அளவுக்கெல்லாம் இந்த வெண்ணெய் வெட்டி விஜய்கிட்ட ஒரு கூந்தலும் கிடையாது. இருந்தாதான் சொல்லியிருப்பாப்லையே. அதே மாதிரி தான் நெசவாளர்களுக்கு, விவசாயிகளுக்கு, மீன் பிடிக்கிறவங்களுக்கெல்லாம் நான் ஆட்சிக்கு வந்து நல்லது பண்ணி அப்படியே பிடுங்கி நட போறாங்கிற அந்த இத்து போன பீத்த கதையும் நீங்கள் என்னத்தை இங்கே வந்து புதுசாக பிடுங்குவீங்க? அதாவது கடந்த 60 வருஷமா, கிட்டத்தட்ட 60 வருஷமா திராவிட கட்சிகள் தான் இங்கே ஆட்சியில் இருக்குது. திராவிட கொள்கையோட அடிப்படையே என்னன்னா நான் பிராமின் எம்பவர்மெண்ட் தான். நான் பிராமின் எம்பவர்மெண்ட்ல திமுக அதிமுக இவங்க ரெண்டு பேரும் பெரிய அளவுக்கு இந்த 50-60 வருஷத்துல சக்சஸ் பண்ணியிருக்கிறாங்களா இல்லையான்னு கேட்டீங்கன்னா கன்ஃபார்மாக சக்சஸ் பண்ணியிருக்கிறாங்க, பெரு வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. அதையெல்லாம் எந்த கொம்பனாலையும் மறுக்க முடியாது. அதுக்கு 100 ஆதாரங்கள் இருக்குது. 1967 நான் பிராமின்ஸோட நிலைமைக்கும் இன்னைக்கு 2025 நான் பிராமின்ஸோட நிலைமைக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. நான் பிராமின்ஸ் பெரிய அளவுக்கு எம்பவர் ஆகிருக்கிறாங்க. இதுக்கு இந்த எம்பவர்மெண்ட்டுக்கு அவங்க யூஸ் பண்ண பவர்ஃபுல் வெப்பன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு, ஒன்று ரிசர்வேஷனு, இன்னொன்று ஃப்ரீ பீஸு, இடஒதுக்கீடு இலவசம். இந்த ரெண்டு வலிமையான ஆயுதங்களை பயன்படுத்தி இந்தியாவில் பல துறைகளில் தமிழ்நாட்டை முன்னணி மாநிலமாக மாற்றிருக்கிறாங்க. பல துறைகளில் இந்தியாவில் தமிழ்நாடு தான் நம்பர் 1 மாநிலம். அதுக்கு நூற்றுக்கணக்கான ஆதாரங்கள் இருக்குது. இந்த பக்கம் இடஒதுக்கீடை பர்ஃபெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டு அந்த பக்கம் மக்கள் நல திட்டங்களை இலவசங்கிற பேரில் அவங்க தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டே வந்திருக்கிறாங்க. இன்னைக்கும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதுக்கு ஏகப்பட்ட உதாரணங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த காலத்தில் போடப்பட்ட ஸ்கூலில் போடப்பட்ட மதிய உணவாக இருக்கட்டும், இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற காலை உணவு திட்டமாகட்டும், இடைப்பட்ட காலத்தில் நடந்த ஏகப்பட்ட விஷயங்களாகட்டும், ஸ்கூல் பசங்களுக்கு செருப்பு ஃப்ரீ, சட்டை free, bus free, note book எல்லாமே ஃப்ரீயில் ஆரம்பித்து பெண் குழந்தைகள் பெரிய அளவுக்கு படிக்கணுங்கிறதுக்காக அவங்க கல்யாணம் பண்ணும்போது 5000 ரூபாய் ஊக்கத்தொகை கொடுப்போம், 8 ரூபா 8வது வரைக்கும் அவங்க படிச்சிருந்தா அந்த உதவி நாங்கள் செய்வோங்கிறதுல ஆரம்பித்து இன்னைக்கு பெண்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் கேஷாக டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இலவச பஸ் பயணம்னு இதுக்கு ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லிக்கிட்டே போனால் இதுதான் அவங்களோட அரசியலை. இதை எதுக்குற கூட்டம் அப்பயும் இருந்தது, இப்பயும் இருக்குது. இதெல்லாம் வெட்டி செலவு, எதுக்காக கவர்மெண்ட் இந்த மாதிரி வெட்டி செலவு பண்ணிக்கிட்டு இருக்குது? ரிசர்வேஷனையும் இந்த ஃப்ரீபியையும் ஒழிச்சாதான் இந்தியா உருப்பிடும்னு இன்னைக்கு பேசுகிற கூட்டம் இன்னைக்கு இருக்குது, அன்னைக்கு இருந்தது. பிஜேபி அந்த மாதிரியான ஒரு கட்சி தான். இதெல்லாம் வேண்டாத வேலை, வெட்டி செலவு, இந்தியா முன்னேறாமல் இருக்கிறதுக்கே இதுதான் காரணம்னு பிஜேபி இன்னைக்கும் பேசிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதில் இருக்கிற துரதிருஷ்டம் என்னன்னா பிஜேபியே இன்னைக்கு இதெல்லாம் கொடுத்தாக வேண்டிய நிலைமைக்கு வந்துருச்சு. பல மாநிலங்களில் பிஜேபி ஜெயிக்கிறத இந்த மகளிர் உரிமை தொகை, பஸ் ஃப்ரீ மாதிரியான ஸ்கீம்களை அனௌன்ஸ் பண்ணி தான். ஸோ எதார்த்தம் அப்படி இருக்குது. இதில் உங்களோட ஸ்டாண்ட் என்னன்னு நான் கேட்குறேன். நீங்கள் எந்த பாலிடிக்ஸை பண்ண போறீங்க? இதையெல்லாம் ஃப்ரீ பீஸு ரிசர்வேஷன்லாம் நான்சென்ஸ்னு அதையெல்லாம் தூக்கி குப்பையில் போடணும்னு பேச போறீங்களா? அப்படி பேசுனீங்கன்னா சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, இமீடியட்டாக பாடியை எடுத்துடலாம். ஏன்னா ஏற்கனவே உங்கள் கட்சிக்காரங்களே நிறைய பேர் அப்படி தான் பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. இந்த இலவசமெல்லாம் நான்சென்ஸு, தளபதி வேற மாதிரியான ஒரு அரசியலை பிடுங்கி நட போறாப்புல, அறுத்து தள்ள போறாருன்னு பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. அந்த கிறுக்கனுங்க சொல்றதையே தான் நீங்களும் சொல்லுவீங்கன்னா திரும்பவும் சொல்கிறேன், ஒன்றுமே இல்லை சொல்கிறதுக்கு இமீடியட்டாக பாடியை எடுத்து அடக்கம் பண்ணிடலாம். இல்லை இதெல்லாம் சரிதான், இதெல்லாம் இருந்தே ஆகணும். ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா இந்த விஷயத்தை இவங்க சரியாக செய்யலை, இவங்களோட ஆட்சியில் பெரிய அளவுக்கு போதாமைகள் இருக்குது, இவங்க அட்மினிஸ்ட்ரேஷனில் பெரிய அளவுக்கு இன்எஃபிஷியன்சி இருக்குது, நான் வந்து அதை எஃபிஷியண்டாக மாற்ற போகிறேன், இவங்க பண்ணினதையே பெரிய அளவுக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறேன் அப்படின்னு பேசுனீங்கன்னா அதை நீங்கள் என்ன வந்து பிடுங்கி தள்ளுறத? அதை இதில் இருக்கிற இன்எஃபிஷியன்சி எல்லாம் அவங்களே தொடர்ச்சியாக சரி பண்ணிக்கிட்டே தான் வந்திருக்கிறாங்க. நாளைக்கும் அவங்க அதை சரி பண்ண தான் போகிறாங்க. அது இன்னும் மோர் எஃபிஷியண்டாக மாறிக்கிட்டே தான் போக போகுது. இப்போ இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுங்கிறது ஒரு காலத்தில் உள்ள நுழையவே வெகுஜன மக்கள் உள்ள நுழையவே பயப்பட்ட ஒரு இடமா இருந்தது. அது இன்னைக்கு முன்ன இருந்ததை விட கொஞ்சம் எஃபிஷியண்டாக மாறி இருக்குது. பல விதங்களில் சில விஷயங்களை பண்ணி சுத்தமாக மெயின்டைன் பண்ணுறாங்க. வெகுஜன மக்கள் பழைய மாதிரி பயப்படாமல் அதுக்குள்ளே போயிட்டு வர்ற ஒரு நிலைமை இருக்குது. இப்பயும் அதில் இன்எஃபிஷியன்சி இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல, பிரைவேட்டும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலும் சேம்லாம் சொல்ல வரல. ஆனால் ஏற்கனவே இருந்த இன்எஃபிஷியன்சியை இவங்களே தொடர்ச்சியாக சரி பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. முன்ன இருந்ததை விட இப்போ அது பல மடங்கு பெட்டராக இருக்குது. இதை அவங்களே செஞ்சிருவாங்க. நீங்கள் என்னத்தை பிடுங்கி நட போறீங்க? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏற்கனவே எந்த இதில் இருந்த இன்எஃபிஷியன்சியை சரி பண்ணியிருக்கிறீங்க? அது ரொம்ப முக்கியமான கேள்வி இல்லை. சினிமா துறையிலேயே 1000 குற்றச்சாட்டுகள் இருக்குது, அதுக்குள்ளேயே 1000 குளறுபடிகள் இருக்குது. நீங்கள் அதுக்காக ஏதாவது பண்ணியிருக்கிறீங்களா? அதில் இருந்த இன்எஃபிஷியன்சி எதையாவது நீங்கள் ப்ராக்டிக்கலாக சரி பண்ணி காட்டியிருந்தீங்கன்னா இதில் பண்ண மாதிரியே நான் அரசியல்லையும் பண்ணுவேன்னு சொன்னீங்கன்னா ஒரு 5% உங்களை அரசியல்வாதியாக கன்சிடர் பண்ணலாம். அப்படி எந்த கூந்தலையும் எதையும் நீங்கள் செய்யல. சினிமாவுக்கு வெளியிலேயாவது ஏதாவது போதாமையை சரி பண்ணியிருக்கிறீங்களான்னு பார்த்தீங்கன்னா அப்படியும் எந்த விஷயமும் இல்லை. எதுவுமே இல்லாமல் நான் அறுத்து தள்ளிடுவேன், ஆட்சிக்கு வந்தால் அங்கே பாலாறும் தேனாரும் ஓடுன்னு நீங்கள் சொன்னால் அதை அப்படியே நம்புறதுக்கு நாங்கள் என்ன உங்கள் ரசிகர்கள் மாதிரி கேவலம் கட்ட விசில் அடிச்சாங்க குஞ்சுகளா, இல்லை உங்களை மாதிரியே அரசியல்னா என்னன்னே தெரியாத கூமட்டைகளா? அதாவதுங்கண்ணா விஜய்ங்கண்ணா, இங்கே நீங்கள் அறுத்து தள்ளுறதுக்கு புடுங்கி நடுறதுக்கெல்லாம் ஒரு கூந்தலும் இல்லை. ரெண்டு விஷயங்கள் பண்ணலாம். இந்த சீமான் சொல்லிட்டு தெரியுறாப்புல, நான் வந்து அத்தனை பேரையும் அரசு ஊழியர்களாக்குவேன், ஆடு மாடு மேய்க்கிறவங்களையெல்லாம் அரசு ஊழியர்களாக்குவேன்னு இந்த மாதிரி ஏதாவது இத்து போன வேலைக்கே ஆகாத வெட்டி பேச்சுகளை எதையாவது பேசி உங்கள் ரசிக குஞ்சுகளை ஒரு மாதிரி காம்ப்ரமைஸ் பண்ணி ஓட்டு வாங்க முயற்சி பண்ணலாம். இல்லைன்னா மோடி ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடி அள்ளி விட்டார்ல, காங்கிரஸ்காரன் எத்தனை ஊழல் பண்ணியிருக்கான் தெரியுமா? அநியாயமாக பண்ணி அத்தனை காசையும் கொண்டு போய் பிளாக் மணியாக சுவிட்சர்லாந்து பேங்க்லையெல்லாம் போட்டு வச்சிருக்கிறான். நான் மட்டும் ஆட்சிக்கு வந்தேன்னா அத்தனை பணத்தையும் மீட்டு கொண்டு வந்து உங்கள் அக்கௌண்ட்லையெல்லாம் போட்டுருவேன், அது கிட்டத்தட்ட 15 லட்ச ரூபா மதிப்பாக இருக்கான் அப்படின்னு ஏதாவது ஒரு பீத்த கதையை சொல்லி ஏதோ உருட்ட முயற்சி பண்ணலாம், ஏதாவது திருட்டுத்தனம் பண்ண முயற்சி பண்ணலாம். ஆனால் அப்பயும் தமிழ்நாடு அசராது. ஏன்னா மோடி 15 லட்ச ரூபா கதையை சொன்ன போதே தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு 40க்கு 40 சீட்டு நக்கிட்டு தான் போச்சு. அந்த மாதிரி கடைஞ்செடுத்த பித்தலாட்டங்களையெல்லாம் நம்புற அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் கூமுட்டையெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதாவதுங்கண்ணா விஜய்ங்கண்ணா, நீங்கள் ஒரு 10 வருஷத்துக்கு உங்கள் கட்சியை முதல்ல சிறப்பாக நடத்துங்க. அதுக்குள்ளே ஏதாவது சேஞ்சை கொண்டு வந்து காட்டுங்க. இந்த மற்ற அரசியல் கட்சிகள்லேருந்து எதையாவது வித்தியாசப்படுத்தி ப்ராக்டிக்கலாக ஒரு 10 வருஷத்துக்கு எங்களுக்கு எதையாவது காட்டுங்க. அதுக்கப்புறமாவும் உங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தையெல்லாம் கொடுத்துட மாட்டான். அப்போ தான் உங்களை ஒரு அரசியல்வாதியாகவே கன்சிடர் பண்ணுவோம். ஏதாவது சேஞ்சை உங்கள் கட்சிக்குள்ளே மற்ற கட்சிகளில் இல்லாத ஒரு சேஞ்சை உங்கள் கட்சிக்குள்ளே பண்ணி 10 வருஷம் அந்த கட்சியை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தினா தான் உங்களை ஒரு அரசியல்வாதியாகவே கன்சிடர் பண்ண முடியும். ஆஹா, அதெல்லாம் முடியாது, என்னால் அவ்வளோ நாள்லாம் பொறுமையாக இருக்க முடியாது, 6 மாதத்தில் நான் ஆட்சியை பிடிச்சே ஆகணும்னு நீங்கள் அடம் பிடிச்சிங்கன்னா தயார், நாங்களும் தயார். நீங்கள் அந்த பக்கம் இறங்குனீங்கன்னா நாங்களும் இந்த பக்கம் வல்லுவாக இறங்குவோம். 6 மாசத்துல உங்களுக்கு ஆட்சி வேணும்னா 3 மாசத்துல உங்களை நாரடிக்கிறதுக்கு உண்டான அத்தனை வேலையும் நாங்கள் பார்ப்போம். 30 வருஷமா சினிமாவில் பில்டப் பண்ணி வச்சிருக்கீங்களா சூப்பர்மேன் சூப்பர் ஹீரோ இமேஜ், அது அத்தனையும் 4 மாசத்துல நாரடிக்கிறதுக்கு உண்டான அத்தனை வேலைகளையும் நாங்கள் செய்வோம். நாரி போயிரும் பார்த்துங்க. ஏன்னா அரசியலில் நீங்கள் சினிமா ஹீரோவும் கிடையாது, நாங்கெல்லாம் சினிமா வில்லனுங்களும் கிடையாது. நாரி போயிரும் பார்த்துங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.